Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் யூஸ்வலாக சாப்பிட்ற ஃபுட்டை வச்சு வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்றத பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். வெயிட் லாஸில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு ஒரு வேளைக்கும் நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் fifty percent fruits and vegetables and twenty five percent proteins and twenty five percent தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது மெயினான ரைஸு, இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ இந்த ஐட்டம் கம்மியாக இருக்கணும். இன்றைக்கி காலையில் நான் எடுத்துக்கிட்டது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அதாவது நீராகாரம் எடுத்துக்கிட்டேன். பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணி, அது கூடவே உப்பும் தயிரும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குதிரவாளி வச்சு ஒரு தோசை, அரிசியே சேர்க்காம. அதோட வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் சேனலில். அப்படி இல்லைனா நேத்தோட மெனு பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்றது போட்டிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போல் சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம், அப்படியும் இல்லைனா ரெண்டு முந்திரி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சாத்துக்குடி எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஜூஸோ அப்படி இல்லைனா பழமாவோ சாப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது வாட்டர்மெலன் ஜூஸ். இது வந்து சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போல் ஜூஸில் ஆட் பண்ணி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, பசிக்காது. லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை, அதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கப் போல் தான் எடுத்திருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பீஸ் வந்து சிக்கன் ப்ரோட்டீன்ஸ்க்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய சாம்பார் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கான லஞ்ச். சிக்கனுக்கு பதில் ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைனா ஒரு அரை கப் போல் தயிர், இதுவும் இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரி பருப்பு, அதுவும் இல்லைனா மூணு பீஸ் போல் பன்னீர் எடுத்துக்கோங்க. ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. டின்னருக்கு குதிரவாளி அரிசி வச்சு செஞ்ச தோசை, வெங்காயம் தக்காளி சட்னி. எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னா ரெண்டு தோசை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது கூடவே டாப்பிங்க்கு வெங்காயமோ இல்லை கேரட்ஸோ போட்டு கூட ஹெல்த்தியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். எதை சாப்பிட்டாலும் டின்னருக்கு அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் கழித்து ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் டெஃபினட்டாக எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது ஒரு ஸ்பூன் அளவில் ஓமமை வந்து மூணுலேருந்து நாலு கப் போல் தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். இதோட இன்றைக்கான மெனு க்ளோஸ் ஆகுது. என்னோட வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.